எப்படி மார்கழி மாதத்துல வைகுண்ட ஏகாதசி வந்து நம்ம வந்து பெரிய உற்சவமா கொண்டாடுறோமோ அதே அளவுக்கு மகிமையும் பெருமையும் உடையது kaisika ekadasi அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இன்னைக்கு அதை பத்தின தகவல்களை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம்.
ரொம்ப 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 பெரிய பாக்கியம் எனக்கு இந்த kaisika ekadasi பத்தி பேசுறது.
கண்டிப்பா. சந்தோஷம்.
அதுக்காக நான் சொல்றேன். ஏன்னா ஜென்ரலாக நம்ம நிறைய டாபிக் பேசியிருக்கோம், நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம், எல்லாமே நமக்கு பகவத் விஷயம்தான்.
ம், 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 ம்,
ஆனா இந்த kaisika ekadasi, அது முதல்ல நம்ம அன்பர்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்.
ம்.
கௌஷிக இல்லை, அது
ஆ.
கௌஷிக இல்லை. நிறைய பேர் கௌஷிகா கௌஷிகா அப்படின்றா.
ம், ம்.
இது வந்து கைசிக.
கைசிக.
கைசிகம் என்பது ஒரு பண், ஒரு ராகம்.
ஓ சரி.
அந்த ராகம் என்ன, அதனுடையதான தமிழ் இசையினுடைய விஷயங்கள் என்ன எனக்கு தெரியல.
ம், ம், ம்,
பட் ஆனா பெரியோர்கள் பரம்பரையா நமக்கு சொல்லி வைத்திருக்கிறது கைசிகி என்பதாக அந்த ராகத்திற்கு பேர், கைசிக பண்.
ம்,
அதை பேஸ் பண்ணி வந்திருக்கக்கூடியதான ஒரு நாள், அதனால kaisika ekadasi.
ம். Okay okay.
இது எப்படி அப்படி கேட்டா, கார்த்திகை மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசி, இதற்கு kaisika ekadasi என்பதாக பெயர்.
ம். ஓ சரி. ம்,
கார்த்திகை மாசம் எப்படி மார்கழி மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி,
ம். ஆமா. ம், ம், ம். ஆமா
மார்கழி சுக்ல ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி, கார்த்திகை சுக்ல ஏகாதசி kaisika Ekadashi.
ஆமா. அதுக்கு முந்தினது Kaishika Ekadashi. Okay okay, புரியுது. ம், ம், ம்.
இந்த வித்தியாசத்தை நாம நல்லா புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும். ம்,
எப்படி மார்கழி வைகுண்ட ஏகாதசி அவ்வளவு முக்கியமோ
ம்.
அதே அளவுக்கு இந்த kaisika ekadasi முக்கியம். இந்த கைசிக ஏகாதசியுடைய பின்னணியில ஒரு மிகப்பெரிய கதை ஒண்ணு இருக்கு.
ஓ சொல்லுங்க சுவாமி.
அந்த கதையை நாம தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க ப்ளீஸ். ம்,
என்னன்னா, முதல்ல கைசிக ஏகாதசிக்கு ரொம்ப பிரசித்தமான க்ஷேத்திரம் திருக்குறுங்குடி திவ்யதேசம்.
ம், ம். சரி.
பாண்டி நாட்டு திருப்பதியில திருக்குறுங்குடி என்பதாக அந்த திவ்யதேசம் பிரசித்தமானது.
ம், ம், ம்.
அங்க நடந்த கதை இது. இந்த கிமு கிபிலாம் வச்சுலாம் நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கே புரியும், அதெல்லாம் கிடையாது.
சொல்.
இது புராண காலத்துல நடந்த விஷயம்.
ஓகே.
இன்னைக்கும் நீங்க ஒரு அதிசயம் பார்க்கலாம், உலகத்துல எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு அதிசயம்.
ம், ம்,
சுவாமி மூலவர் சன்னிதானத்துக்கு நேர கொடிமரம் எங்க இருக்கும்?
ம்.
நேர இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
கரெக்டா? மூலவர் சன்னிதானத்துக்கு நேர கொடிமரம் இருக்கும்.
நேரா இருக்கும். ஆமா, கொடி மரம் இருக்கும். ஆமா.
அப்ப கொடிமரம் கிட்ட நீந்து இப்ப கோபுரத்துல இருந்து நீங்க நிக்கிறீங்கன்னா அந்த கொடிமரத்துல இருந்து உங்களால சுவாமியை தரிசனம் பண்ண முடியுமா? ஏன்னா இது மறைக்கும்.
மறைக்கும் மறைக்கும். ஆமா ஆமா. கரெக்ட் கரெக்டு.
கரெக்ட் இல்லையா? முதல்ல நோட் பண்ணுங்க, திருக்குறுங்குடியில மட்டும் கொடிமரம் நகர்ந்திருக்கும்.
ம்.